வணக்கம் அன்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா எதிரியை அழிக்க வித்தை. அஷ்டகர்மத்திலும் மாரணம் இருக்கு. மாரணங்களில் இது மாரண கர்மம். இந்த கர்மம் அதிகமாக செய்ய வேண்டாம்னு தான் சொல்லுவோம். ரொம்ப ஈஸியான லகுவான விஷயந்தான் இது. தாந்திரிகம் மாதிரி தான், இது தாந்திரிகம்தான். இப்போ மந்திர கந்திரங்கள் எதுவுமே இல்லை. ஒரு நாலு பொருளை வச்சு மாரணம் பண்ணுறது, எதிரியை வந்து மாரணம் பண்ணணும். ஆனால் தெரிஞ்சுக்கிங்க, நல்ல விஷயம். ஏன்னா ம இன்றைக்கி வந்து இந்த மாதிரி செய்கிறது நமக்கும் அந்த விதமான பாவங்கள் வந்து சேரும். மாரணம் பண்ணுறது, மாரண வித்தைகள் அதிகமாக சொல்லித்தர மாட்டாங்க. ஏன்னா நம்ம கோவத்தில் எதையாவது ஒரு விஷயத்த பண்ணிடுறோம். நம்ம டக்குன்னு தெரிஞ்சதுன்னா, அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிச்சுன்னா உடனே போய் அந்த மாதிரி பண்ணிடுவோம். அதனால தான் மாரணங்களை வந்து அதிகமாக பேசுகிறதுக்கு யோசிப்பாங்க. இது பண்ணலாமா, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு என்னன்னு தெரியாதுன்ட்டு. சரி, இருந்தாலும் நமக்கு கிடைச்சதுனால சரி நம்ம பதிவு பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக நான் பண்ணுறேன். இந்த மாரண வித்தை வந்து ஒரு நாலு பொருட்கள், நாலு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, பூண்டு, பெருங்காயம். இந்த நாலு பொருளை வச்சு இந்த மாரண கிரமம் பண்ண போகிறோம். இந்த மாரண கிரமங்களில் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பனை ஓலை, பனை ஓலையை வச்சு பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னு பாருங்கள். இது என்னென்னா அமாவாசை நாள் பகல் அல்லது இரவு பன்னெண்டு மணி இருக்கணும். அமாவாசை அன்னைக்கு பகலாக இருக்கலாம் அல்லது இரவாக இருக்கலாம். மணி பன்னெண்டு மணி வாக்கில் இந்த பச்சை பனை ஓலை இருக்கு இல்லையா, அந்த பச்சை பனை ஓலையில் எதிரியோட பேர், இப்போ இன்னாருடைய மகன் இன்னார், அந்த எதிரியோட பெயரை வந்து அந்த பச்சை பனை ஓலையில் எழுதிடணும். எழுதிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன பாருங்க பார்த்தீங்களா, இந்த நாலு பொருள் சுக்கு, மிளகு, பூண்டு, பெருங்காயம், இந்த நாளையும் நல்லா மைய அரைக்கணும். அரைச்சிட்டு அரைச்சி அந்த பனை ஓலை மேலே தடவிடணும். நல்லா தடவி தடவி விட்டுட்டு சுடுகாடு இருக்கு இல்லையா, சுடுகாடு அல்லது இடுகாடு, அங்கே கொண்டு போய் இதை புதைச்சிடணும். புதைச்சிட்டோம்னால் கண்டிப்பாக எதிரி மரணம் அடைவான்.
ரொம்ப இதை யோசித்து செய்யணும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து நம்ம அதை மாதிரி பண்ணக்கூடாது. அதனால் உங்களுக்கு இப்போ மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். இந்த மா இந்த விதிமுறைப்படி இந்த தாந்திரிகத்தை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக எதிரி மரணம் அடைஞ்சிருவான். அவ்வளோ மோசமான ஒரு தாந்திரிக இது, ஆனால் சக்தி வாய்ந்ததும் கூட. யோசிக்கணும், ஒன்றுக்கு நாலு தடவை யோசனை பண்ணி செய்யணும். அத்திரகாரண புத்தி மட்டும் கோபத்தில் நம்ம எந்த இந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடாது. சரிங்களா? சரி, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மதுரை வீரன் வசியம்லாம் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக அடுத்தது அதெல்லாம் பதிவு பண்ண ஆரம்பிச்சிடுறோம். பைரவா சரணம்.